சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் ராமலிங்க அடிகளாரின் திருவருட்பாவிலிருந்து ஒரு அருட்பா காண்போம். எத்துணையும் பேதமுறாதெவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உகக்கின்றார் யாவர் அவர் உளந்தான் சுத்த சித்திருவாய் எம்பெருமான் நடம் புரியும் இடம் என நான் தெரிந்தேன். அந்த வித்தகர்தம் அடிக்கே ஏவல் புரிந்திடையின் சிந்தை மிக விடைந்ததாலோ. உயிர்களிடத்து சிறு வேற்றுமையும் உணர்வுமின்றி எல்லா உயிர்களையும் தம் உயிர் போல் எண்ணி மனமுவந்து அருள் புரியும் உரிமை தமக்கு உண்டென்னும் உணர்வை உடையவனாய் மகிழ்கின்றவர் எவரோ அவருடைய மனமே சுத்த ஞான உருவாய் எங்கள் சிவபெருமான் திரு நடனம் செய்யும் சபையாகிய இடம் என்று நான் தெரிந்து கொண்டேன். ஆதலால் அந்த ஞானவான்களின் திருவடிக்கு அடித்தொண்டி புரிந்து என் சிந்தை மிகவும் புரிவதற்கு என் சிந்தை மிகவும் விரும்புகின்றது என்று ராமலிங்க அடிகளார் எல்லா உயிர்கள் மீதும் நாம் அன்பு செலுத்த வேண்டும், அதுவே இறைவு தொண்டு செய்வதற்கு சமம் என்பதாக கூறும் பாடல் இது.